Hi friends, உங்கள் ஆக்டர் ராசு. பார்த்தீங்கன்னா நம்ம மாசி மகம் ஆயாவுக்கு வந்து திதி கொடுக்க போகிறோம். 4-5 வருஷமாக, ஒரு 20 வருஷமாக வளர்த்தாங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பாட்டியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இறந்துட்டாங்க. அதுலேருந்து சரியாக சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை. வாங்க திதி கொடுக்குறது லைவாக காட்டுறேன். லைவ் வீடியோ போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 2:30 நினைக்கிறேன். 2:30 மணி, 2:45 ஆகுது. நம்ம எங்கே போகிறதுனே தெரியல. விருத்தாச்சலம் போகிறதா, இல்லை திருவட்டத்துறை போகிறதா, இல்லை இது என்ன ஒரு இன்னொன்று பட்டூர் என்னமோ சொல்லுவாங்க. இப்போ எங்கே போகிறதுனே தெரியல. ஏதோ ஒரு போக்கில் நானும் போயிட்டுருக்கேன். விருத்தாச்சலம் ரொம்ப லாங்கு, அதனால் ப்ளஸ் விருத்தாச்சலம் போகலை, அப்படியே திருவட்டத்துறை போகலான்ட்டு கிளம்பிட்டேன். இப்போ காலையிலே போயிருப்பேன். சில பல சிக்கல்களை சமாளித்து அதனால் போக முடியல. அதனால் வந்திருக்கேன். நான் சொல்ல விரும்பலை, உங்களுக்கு தெரியும். இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல வேறு. காலைலையும் சாப்பிடல, மதியம் சாப்பிடல. திதி கொடுத்து தான் சாப்பிட்லான்ட்டு முடிவோடு இருக்கேன். கோ லுக்கிங் பேக் முடிவோடு வந்திருக்கேன். டோ லுக்கிங் பேக்கா எதனா என்ன ஒன்று சொன்னார் Vijay. Go looking back. Okay, இதுதான் பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு. ஆனால் எப்படி இருக்கு பாருங்க. இது இதாக தான் இருக்கும், அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதை பற்றி நான் எடுத்து பேசுகிறேன், யார்கிட்ட பேசணுமோ பேசுகிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவாக நம்ம இது லைவ் வந்து actor Rasu YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்க முடியாதுங்கிறவங்களாம் நான் லைவில் காட்டுறேன். மாசி மகம் தேர் திருவிழா ப்ளஸ் மகம் அது எப்படி பிரம்மாண்டமாக இருக்கா இல்லையான்னு இன்றைக்கி பார்த்துருவாங்க. வாங்க, என்னை கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இப்போ சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ தான் நம்ம வீடியோ போட போட உங்களுக்கும் வரும், எங்களுக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா ஆவா எனர்ஜி பூஸ்டாக இருக்கும். உங்களிடம் இருந்த விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம் சொல்லுவேன், ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் பேசுவேன். துருவு பிடிச்ச கத்தி எடுத்து போகிறேன்னு யாரும் வருத்தப்படாதீங்க.
நம்ம இப்போ எக்ஸாக்டாக எங்கே போயிட்டுருக்கோம்னா பாலத்து மேலே ஏற போகிறோம். Railway station, Pinneri railway station பாலம் வந்து அது மேலே பாலம் போகுது. அந்த பாலத்து மேலே ஏற போகிறோம். உங்களுக்கு இப்போ 2 செகண்ட்ஸில் அப்படியே நான் காட்டுவேன், புரியுதுங்களா? 2 செகண்ட் தான். ஏன் நம்ம இப்போ எக்ஸாக்டாக அம்மா ஏறு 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 ஏறு, இது நம்ம நாட்டு பாலம் ஏறு ஏறியாச்சுங்க. இந்த பாலம் சங்கர் சிமெண்டில் கட்டினது. சங்கர் சிமெண்டில் கட்டினா சங்கர் திட்ட மாட்டாரா? யார் யாது? இந்த வடிவேல் காமெடி தான். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிருப்பாங்க, அது வேற விஷயம். சாயந்தரம் வந்து கோயிலுக்கு போகிறவங்க தான் வருவாங்க. ஆனால் நான் இப்போ தான் வந்து இன்னும் திதியே கொடுக்கல. இதில் வேற மழை வேற பயங்கரமாக பெய்யுது, விட்டு விட்டு பெய்யுது. நேற்று சரியாந்திர மழை, இன்றைக்கெலாம் கொஞ்சம் விட்டு பிடிச்சிருக்கு. அதுதான் எனக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. மழை வேற பயங்கரமாக பெய்யுது. நான் திதி கொடுத்துருவேனா என்னன்னு ஒரு டவுட்டாக இருக்குது. கொடுத்துருவேன் மேக்சிமம். அதுக்கான ஏற்பாடுகள் அங்கே செய்யப்பட்டுள்ளன, செய்யப்பட்டிருக்கு. ஆயிரக்கணக்கான ஐயர்கள் இருக்கார்கள். அதுக்கான ஏற்பாடும் செஞ்சாச்சு. ஓகேங்களா? நிதி கொடுத்துருவோம், நிதி கொடுத்துருவோம். நிதி நிதி தான் பிரச்சனை ஆயிடும். நிதி கொடுத்துருவோம், நிதி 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 செலவாயிடும். எதுக்கு எடுத்தாலும் காசு தான். ஏன் காசு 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 காசு. என்னங்க இது வாழ்க்கை, மனுஷன் வாழ்க்கை. நிம்மதி இல்லை, நிம்மதி நிம்மதி எங்கே நிம்மதி? எங்கே நிம்மதியாக இருக்கோ அங்கே தாங்க சொர்க்கமாக இருக்கும். நிம்மதிங்கிறதே இல்லையே வாழ்க்கையில். நான் என்ன பண்ணுறது? பரவாயில்லையே, சக்கரால ஓடிட்டு இருக்கட்டுங்க. கரும்பு வந்து இறக்கி செக் பண்ணுறாங்களா இல்லை? இந்த சக்கரால வந்து ரொம்ப நாளாக மூடப்பட்டிருந்தது. இதில் காட்டுறேன் பாருங்கள். இது லைட்டாக தான் தெரியும், நான் அப்புறம் ஃபுல்லாக காட்டுறேன். இதுக்குன்னு தனியாக வந்து வீடியோ எடுத்து போடுறேன். ரொம்ப நாளாக வந்து மூடப்பட்டிருந்தது சக்கரால, புரியுதா?
புரியுதுங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ திறந்துருக்காங்க. கரும்பு உள்ளே போகுது, செக் பண்ணுறாங்களா இல்லை இன்னும் ஆரம்பிச்சிட்டாங்களா என்னன்னு ஒன்றும் எனக்கும் தெரியல. அது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. நான் அதை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போதைக்கு என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது அது சொல்கிறேன் பாருங்க. அப்படியே இன்னும் காலையிலே பிடிச்சி சாப்பிடல, காலையிலே சாப்பிடல, மதியமும் சாப்பிடல. ஏன்னா விரதம், திதி கொடுத்துட்டு தான் சாப்பிடணும். அதுதான் நம்மளோட கோட்பாடு. விஜய் நடித்தது பீட்ஸு பீஸ்ட்டு, சாரி பீஸ்ட்டு. நானும் ஒரு மூவி நடிச்சிருக்கேன், வெளில வரும், நல்லா போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் ஆக்டர், உங்கள் அண்ணன், உங்கள் தம்பி, உங்கள் ஆக்டர் ராசு, உங்கள் பையன். ஓகேங்களா? எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். விஜய் அஜித்தே பார்க்காதீங்க, எங்கள் படமும் வருது, மே மாதம் ரிலீஸு, அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். விஜய் அஜித்தெல்லாம் வளர்ந்துட்டாங்க, நாங்கள் இன்னும் வளரல. எங்களையும் பார்த்து எதாவது சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஆவா எனர்ஜி பூஸ்ட்டாக இருக்கும். என் சேனல்லையும் கொஞ்சம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இப்போ ஒரு நான் டெய்லியும் வீடியோ போடுறேன், ப்ளஸ் வீடியோ போட்டு ஒன்றும் பலன் இல்லாத மாரியே இருக்குது. டெய்லியும் ஒரு சப்ஸ்கிரைபராவது ஏறுனா எனக்கு நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நம்ம வாழ்க்கை இப்படியே போகுது. நம்ம வாழ்க்கையில் மழை வேறு இடையில வந்து அடிக்குது, வெயில் அடிக்குது, புயல் அடிக்குது. இது வேறு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. என்னைக்கு தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரும்னு என்னால் ஒன்றும் புரியல. அதை நீங்கள் தான் பார்த்து ஏதோ பண்ணணும். கஷ்டம் கஷ்டம், கண்ணு தண்ணி வருது. ஆனால் இது மழை தண்ணிம்பீங்க, அது உள்ளே அது ஒரு ஃபீல் ஆயிடுச்சு, அது உள்ளே இருந்து வந்துருச்சு. ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டுருக்கு வாழ்க்கையை. மழையில் போகிறேன், ஃபீவர் வந்தாலும் நான் தான் பார்த்துக்கணும், எது வந்தாலும் நான் தான் பார்த்துக்கணும். ஹாஸ்பிட்டலு வேணாம், எது வந்தாலும். ஃபோனு வேறு நனையுது, இந்த ஃபோன் நனைஞ்சாலும் நான் தான் அதை மாற்றணும். ஒரே கஷ்டமாக இருக்குது. அம்மாடி பசிக்குது ஒரு பக்கம். ஆனால் நான் விரதம், நம்ம கோட்பாடு வந்து கரெக்டாக இருக்கணும். விஜய் நடித்தது பீஸ்ட்டு, நாங்கள் நடித்தா தான் பாஸ்ட்டு.
மழை வந்து ரொம்ப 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 அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது இருக்குது இருக்குது. திருவட்டத்துறை போகணும்பாங்க. விருத்தாச்சலமே பக்கம்தான் நினைக்கிறேன். ரொம்ப பாருங்கள், மழையில் நான் எப்படி நனைஞ்சிட்டு இருக்கேன்னு. இப்போதைக்கு சாரல் தூறல் தான் வருது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வேரல் தேரல் நூறல் எல்லாமே வந்துடும். அப்புறம் நானே ஒதுங்கி நிற்கிற மாரி ஆகிடும். கேமராவில் வேறு மழை ஓவராக பெய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா 9 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகுது. வீடியோ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆகுது. என் வாழ்க்கையில் ஒரு ஒளி விளக்கே இல்லை. என்ன வாழ்க்கை இது? மயிறு மாதிரி இருக்கு, மயிறு மாதிரி இருக்கு. ச்சே, ச்சே, ச்சே அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். Love you, love you. மழை கொஞ்சம் அதிகமாக பெய்யுது. மறக்காமல் 4 o'clock வந்து லைவு. யாரும் மறந்துடாதீங்க, இருந்து மறந்துடாதீங்க, மறந்து இருந்துடாதீங்க. 4 o'clock live. மழையே பெஞ்சாலும் இடியே அடித்தாலும் ஐயரே வந்தாலும் வரலனாலும் சாமியே வந்தாலும் வரலனாலும் லைவ் கன்ஃபார்ம், லைவ் கன்ஃபார்ம் வந்துருங்க. ஓகேவா? உங்கள் ஆக்டர், உங்கள் அண்ணன், உங்கள் தம்பி, எல்லாரும் வாங்க, வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. இதை மட்டும் நான் இன்னும் 1,50,000 தடவை சொல்லியிருப்பேன், உங்களுக்கே டென்ஷன் ஆகும். Okay okay, bye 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 bye.